SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 22-5-2025 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை தசமி திதி இரவு 1:12 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை ஏகாதசி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் மாலை 5:46 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. இந்த நாள் முழுவதுமே ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு விஷ்கம்பம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா வணிஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மிதுனாயனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது என்ன மிதுனாயனம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாயன பஞ்சாங்க கணக்கின்படி இந்த நாளிலே அந்த மிதுன மாசம் என்பது பிறந்து விடுகிறது. இது போக நம்ம இப்படி வேணா புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிதுன ராசியை நோக்கிய தன்னுடைய பயணத்தை துவக்கி விடுகிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இது போக இந்த வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜியின் படி இந்த நாளிலிருந்து அடுத்த ஒரு மாதத்திற்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அந்த ஜெமினி அப்படிங்கிற ஒரு ராசியை ஜென்ம ராசியாக வைத்திருப்பார்கள். அதைத்தான் நம்முடைய பஞ்சாங்கமானது மிதுனாயனம் என்ற பெயரிலே குறிப்பிடுகிறது. இது போக ஒரு சில இடங்களிலே ஆந்திர சம்பிரதாயத்தின்படி இந்த நாளானது ஒரு ஹனுமத் ஜெயந்தி நாளாகவும் பார்க்கப்படுகிறது. நம்மை பொறுத்தவரை நம்ம ஹனுமத் ஜெயந்திங்கிறத மார்கழி மாதத்திலே வரக்கூடிய அந்த மூலா நட்சத்திர நாள், அதாவது தனுர்மாச அமாவாசை நாள் என்றுதான் நம்ம வந்து ஹனுமத் ஜெயந்தின்னு வச்சிருப்போம். ஒரு சில இடங்களிலே இந்த ஆந்திர சம்பிரதாயத்தின்படி இந்த நாளானதும் ஒரு ஹனுமத் ஜெயந்தி நாளாக பார்க்கப்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:45 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:25, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 1:48, சந்திர உதயம் என்பது இரவு 2:14 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:14 முதல் 5:45 வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மதியம் 1:40 முதல் 3:15 வரையிலும், யமகண்டம் என்பது காலை 5:45 முதல் 7:20 வரையிலும், குளிகை காலம் என்பது காலை 8:55 முதல் பகல் 10:30 வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு 1:30 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு தெற்கே சூலம் மதியம் 2:12 வரையில் அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக நல்லெண்ணெய் தானம் விடுத்து விட்டு தெற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.